ஹாய் TN TET aspirant, இன்னைக்கு நம்ம ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக் வந்து பார்க்க போறோம். அது என்ன டாபிக் அப்படின்னு சொல்லும்போது, இந்த டாபிக்ல இருந்து மினிமம் 2 to 3 question வந்து நம்மளுக்கு கேட்டுருவாங்க. நம்ம என்ன டாபிக் இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது, 6th to 12th Tamil புக்ல இருக்கிற ஆசிரியர் அவர்களுடைய இயற்பெயர்கள், அதை தான் ஆசிரியர்கள் அவர்களுடைய இயற்பெயர், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த டாபிக் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் டெட் எக்ஸாம் அதை நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், கம்பல்சரி 2 to 3 question வந்து இன் தமிழ்ல கம்பல்சரியா ஆசிரியர்கள் அவர்களுடைய இயற்பெயர்கள் கேட்பாங்க. இல்லைன்னா இயற்பெயரை கொடுத்துட்டு அவருடைய ஆசிரியர் நேம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதனால இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கும். வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம ஃபுல்லா வியூ பண்ணுங்க. கம்பல்சரி இதுல இருந்து 2 to 3 question வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்க மார்க் கம்மியா இருக்கு, 3 மார்க்காக நான் பார்க்கணுமா, 2 மார்க்காக நான் பார்க்கணுமா அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீங்க. ஒவ்வொரு போர்ஷனா கவர் பண்ணும்போது தான் நம்மளுடைய டார்கெட்டை வந்து ஈஸியா நம்ம அச்சீவ் பண்ண முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆசிரியர் இயற்பெயர் 2 செட்டா நான் பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முடியரசன், இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லும்போது துரைராசு. முடியரசன் ஆசிரியர் நேம், இயற்பெயர் துரைராசு. நெக்ஸ்ட் வந்து காளமேக புலவர், ஆசிரியர் நேம் காளமேக புலவர், இயற்பெயர் வரதன். ஆசிரியர் நேம் காளமேக புலவர், அவருடைய இயற்பெயர் வரதன். நெக்ஸ்ட் வந்து அயோத்திதாசர், இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாசர் அவருடைய இயற்பெயர் காத்தவராயன். அடுத்தது கோமகள், அவர்களுடைய இயற்பெயர் ராஜலட்சுமி. கோமகள் அவர்களுடைய இயற்பெயர் ராஜலட்சுமி. கந்தர்வன் அவருடைய இயற்பெயர் நாகலிங்கம். கந்தர்வன் இயற்பெயர் நாகலிங்கம். ஆறாவது அம்பேத்கர், அவருடைய இயற்பெயர் பீமாராவ். அம்பேத்கர் பீமாராவ். நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, நாமக்கல் கவிஞர், அவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். நாமக்கல் கவிஞர் அவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். எட்டாவது தாரா பாரதி, அவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாரா பாரதி அவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஒன்பதாவது கண்ணதாசன், அவருடைய இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் முத்தையா. அடுத்தது வாணிதாசன், அவருடைய இயற்பெயர் அரங்கசாமி எத்திராசலு. வாணிதாசன் அவருடைய இயற்பெயர் அரங்கசாமி எத்திராசலு. இங்க நீங்க பார்த்தாலே தெரியும், மோஸ்ட் ஆஃப் the ஆசிரியர் நேம் அதோட இயற்பெயர் நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிக்கும்போதே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருக்காது, ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, பாரதிதாசன் பாரதியார் அடிக்கடிக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதியார் அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். அடுத்தது தமிழ் அழகனார், அவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். தமிழ் அழகனார் இயற்பெயர் சண்முக சுந்தரம். அடுத்தது சுரதா, கவிஞர் சுரதா, அவருடைய இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதா ராஜகோபாலன்.
15 பாருங்க, புதுமை பித்தன் சோ விருதாச்சலம். புதுமை பித்தன் சோ விருதாச்சலம். அடுத்தது 16வது சுஜாதா, அவருடைய இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதா அவர்களுடைய இயற்பெயர் ரங்கராஜன். அடுத்தது 17 மீரா, இவருடைய இயற்பெயர் மீ ராஜேந்திரன். மீரா இயற்பெயர் மீ ராஜேந்திரன். அடுத்தது இறையரசன், இவர்களுடைய இயற்பெயர் ஜேசுராசா. இறையரசன் இயற்பெயர் ஜேசுராசா. அடுத்தது 19 எழில் முதல்வன், இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். எழில் முதல்வன் இயற்பெயர் ராமலிங்கம். 20 மபொசி, இவருடைய இயற்பெயர் ஞானப்பிரகாசம். மபொசி இவருடைய இயற்பெயர் ஞானப்பிரகாசம். இவங்க வந்து அடிக்கடி கேட்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது 21 கமலாலயன், இவருடைய இயற்பெயர் குணசேகரன். கமலாலயன் இயற்பெயர் குணசேகரன். 22 கல்யாண்ஜி, இவர்களுடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். இங்க ரெண்டுத்துலயும் பாருங்க கல் கல்லுன்னு மென்ஷன் பண்ணுது. இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட். உங்களுக்கு எப்படி தோணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்க ஓன் வேல ஷார்ட்கட்டை வந்து கிரியேட் பண்ணீங்க. ஏன்னா எல்லா கொஸ்டினும் நம்ம அட் the பாயிண்ட்ல வந்து மனப்பாடம் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால இது மாதிரி நீங்க கொஸ்டின் ஆசிரியர் நேம் இயற்பெயர் ரெண்டுத்துக்கு எதனா ஒரு ரிலேட்டட் நீங்க கரண்ட் ஜென்ரேஷனை வச்சு நீங்க கிரியேட் பண்ணீங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி ரிலேட் பண்ணி நீங்க ஈஸியா ஞாபகப்படுத்திங்க. அடுத்தது 23 காயிதே மில்லத். காயிதே மில்லத்னு சொல்லும்போது அவருடைய இயற்பெயர் இஸ்மாயில் குன்னக்குடி மஸ்தான் சாஹிப். காயிதே மில்லத் அவருடைய இயற்பெயர் இஸ்மாயில் குன்னக்குடி மஸ்தான் சாஹிப். அடுத்தது 24 நாகூர் ரூமி, அவருடைய இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமி அவருடைய இயற்பெயர் முகமது ரஃபி. 25 இனகுலாப், அவருடைய இயற்பெயர் சாகுல் ஹமீது. இனகுலாப் அவருடைய இயற்பெயர் சாகுல் ஹமீது. அடுத்தது பெருஞ்சித்திரனார், அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரை மாணிக்கம். அடுத்தது 27 கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். இங்க பாருங்க, கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார், அவருடைய இயற்பெயர் சாத்தன். இப்படி கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார் இயற்பெயர் சாத்தன். அடுத்தது காரியாசான், அவருடைய இயற்பெயர் காரி. இதுவும் ஈஸியா தான் இருக்கு, காரி காரி. 29 வீரமாமுனிவர், இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க, ஞாபகம் வச்சுங்க. வீரமாமுனிவர் இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டி ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டி ஜோசப் பெஸ்கி. 30வது கொஸ்டின் பாருங்க. இந்திரன், இவருடைய இயற்பெயர் ராஜேந்திரன். இந்திரன் ராஜேந்திரன். 31 அழகிய பெரியவன், இவர்களுடைய இயற்பெயர் அரவிந்தன். அழகிய பெரியவன் இவர்களுடைய இயற்பெயர் அரவிந்தன். 32 பிரபஞ்சன், இவருடைய இயற்பெயர் வைத்தியலிங்கம். பிரபஞ்சன் இயற்பெயர் வைத்தியலிங்கம். 33 ஆத்மனாம், இவருடைய இயற்பெயர் மதுசூதனன்.
34 பசுவையா, இவருடைய இயற்பெயர் சுந்தர ராமசாமி. பசுவையா இவருடைய இயற்பெயர் சுந்தர ராமசாமி. 35 பிரமிள், இவருடைய இயற்பெயர் சிவராமலிங்கம். பிரமிள் இவருடைய இயற்பெயர் சிவராமலிங்கம். இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சிவலிங்கம் அப்படின்னு வச்சுங்க. சிவலிங்கம் பிரமிக்க வகையில் இருந்தது பிரமிள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஓனா நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம், எப்படி ரெண்டு கொஸ்டினோடைய ரெண்டு ஆன்சரோட ரிலேட் பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்ப எனக்கு வந்து இந்த இடத்துல பாருங்க, சிவலிங்கம் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு நான் அசியூம் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து அந்த பிரம்மாண்டம் அதுல அதை வந்து நான் இந்த இடத்துல சிமிலாரிட்டியை நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த ரிலேட்டட்ல நீங்க ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணீங்க. இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the வே நீங்க ஈஸியா எந்த ஒரு கொஸ்டின் ஆன்சரை மெமரைஸ் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்தது 36 வள்ளலார் ராமலிங்க அடிகளார். வள்ளலார் ராமலிங்க அடிகளார். 37 பூமணி. பூமணி இவருடைய இயற்பெயர் பூ மாணிக்க வாசகனார். இங்க பாருங்க, ஹிண்டே கொடுத்துட்டாங்க, பூமணி பூ மாணிக்க வாசகனார். 38 பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர், கலைஞரை ஞாபகம் வச்சுங்க, அவங்களுடைய சின்னம் சூரியன். அதே மாதிரி பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி. 39 மறைமலை அடிகளார். இவருடைய இயற்பெயர் சுவாமி வேதாச்சலம். மறைமலை அடிகளார் சுவாமி வேதாச்சலம். 40 பிசிராந்தையார். இங்க பாருங்க, பிசிராந்தையார், ஆந்தையார், அதே தான் இங்க இயற்பெயர் ஆந்தையார்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, பிசிராந்தையார் ஆந்தையார். 41 திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் மருள் நீக்கியார். அதாவது இங்க பாருங்க, திருநாவுக்கரசர் மருள் நீக்கியார். அடுத்தது காரைக்கால் அம்மையார் புனிதவதி. காரைக்கால் அம்மையார் புனிதவதி. காரைக்கால் அம்மையார்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப புனிதமானவங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 43 திருமூலர் மூலன். இங்க பாருங்க, மு மு, அப்போ திருமூலர்னு வரும்போது மூலன் அப்படின்ட்டு இயற்பெயரை ஞாபகம் வச்சுங்க. 44 விளம்பி நாகனார். இங்க பாருங்க, நாகனார் அதே தான், பாதி நேம் அப்படியே இருக்கு. விளம்பி நாகனார், அவருடைய இயற்பெயர் நாகனார். 45 சுவாமி விவேகானந்தர். இவருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. சுவாமி விவேகானந்தர் இவர் வந்து நம்ம மோடிஜிக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்போ சொல்லும் போது நரேந்திர மோடி அப்படின்ட்டு நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு எந்த வேலை உங்களுக்கு தோணுதோ அப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க உங்களுடைய ஆன்சர்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி ஞாபகம் வச்சுக்கணும், அப்படி ஞாபகம் வச்சுக்கணும், எந்த ஒரு இப்ப நான் சொல்றது ஒரு வழிதான், உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். நான் சொல்றபடிதான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. ஒரு ஆன்சருக்கும் இன்னொரு ஆன்சருக்கும் எப்படி உங்களால ரிலேட் பண்ண முடியுமோ அதுவும் உங்களுக்கு ஈஸியா ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை மெமரைஸ் பண்றதுக்கான ஒரு வழிமுறைகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது 6th to 12th அதுல தமிழ் புக்ல எந்தெந்த ஆசிரியர்கள்லாம் வராங்க, எந்தெந்த பாடல் எழுதின ஆசிரியர்கள் இருக்காங்க அவங்களுடைய ஆசிரியர் நேம், அதுக்கப்புறம் இயற்பெயர், இது எல்லாமே கொடுத்துருக்கேன். இதுல இருந்து கம்பல்சரி டைரக்ட் ஆர் இன்டைரக்ட்ல 2 to 3 question வந்து வந்துடும். இதை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து வரும். இதை நீங்க எக்ஸாம்ல பார்க்கும்போது டைரக்டா வந்து டிக் பண்ணிடுவீங்க. அப்போ ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கே கிரியேட் ஆகும். பரவாயில்ல, நம்ம படிச்சது வந்திருக்கு, அப்போ ரிமைனிங் இருக்கிற கொஸ்டினும் நம்ம ஈஸியா வந்து நம்ம எழுதிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் நம்மளுக்கு எக்ஸாக்டா ஒரு 1 வீக் தான் இருக்கு. 1 வீக் கூட கிடையாது, ஒரு 6 டேஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா லெசனும் நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு வீடியோ வந்து ப்ரொவைட் பண்றேன். நம்ம வீடியோல வர்றது எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை தான் நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு மேக் பண்ற வீடியோ எல்லாமே ப்ரீவியஸா மோஸ்ட் ஆஃப் the time கேட்ட கொஸ்டினை தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை கண்டினியூஸா பாருங்க. நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.